Hi friends, welcome to Thangam Kitchen. அடுத்து மதுரையோட ஸ்பெஷல் ரெசிபி தான் முள்ளு முருங்கை வடை. இது ரோட்டு கடையில் ஒரு நியூஸ் பேப்பரில் அந்த 2-3 வடையை வச்சு மேலே பொடி தூவி கொடுப்பாங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இது நம்ம வீட்டிலையே பண்ணலாம். சூப்பரான டேஸ்டான முள்ளு முருங்கை வடை எப்படி பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளே பார்த்துடலாம்.
இதுக்கு பேர் தான் முள்ளு முருங்கைன்னு சொல்லுவாங்க. இலையெல்லாம் இந்த மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். இது மரத்தில் கூட இந்த மாதிரி முள்ளு முள்ளாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இது முருங்கை மரம் மாதிரி தான். நீங்கள் அப்படியே முருங்கை மரத்தை எப்படி நட்டு வைப்பீங்களோ அந்த மாதிரியே நட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். எந்த இடத்துல நட்டு வச்சாலும் சூப்பராக வந்துடும். இதுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ்லாம் தேவையே படாது. இது நீங்கள் பெரிய இலையாக போடுறத விட கொஞ்சம் பிஞ்சு இலையாக போட்டிங்கன்னா அந்த நார் நாராக இல்லாமல் இருக்கும். ரொம்ப கசக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து எல்லாமே விரும்பி சாப்பிட்லாம். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக நாங்கள் சின்ன வயசில் இருக்கப்பெல்லாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருவோம். வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா அரிசி ஊற வச்சு இந்த இதை வச்சு நாங்கள் ரொட்டி மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்துட்டு இங்கே வந்துட்டு சென்னையில் வந்துட்டு 20 ருபீஸ்க்கு வாங்கியிருக்கேன். இது ஒரு கட்டு 20 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. நான் ஒரு 2 கட்டுக்கிட்ட வாங்கிட்டு வந்தேன். இதில் இருக்க பிஞ்சு இலைகளை மட்டும் நான் பறித்து எடுத்துக்கிறேன். கிராமத்து சைட்லாம் நிறையாவே கிடைக்கும். நாங்கள்லாம் எங்கள் வீடை சுற்றி நட்டு வச்சுருப்போம். இது சூப்பராக ஒரு காம்பவுண்ட் வால் மாதிரி நாங்கள் வீட்டில் சுற்றி நட்டு வச்சுருப்போம். சூப்பராக ஃபாஸ்ட்டாகவும் வளர்ந்து வந்துடும். கொஞ்சம் பெரிய சைஸ் இலை போடுறீங்கன்னா இந்த மாதிரி நார் மாதிரி பின்னாடி இருக்கும் இல்லையா, நீங்கள் அதை மட்டும் பிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிச்சு எடுத்துகிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா நான் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் பூரி ரொட்டி எது பண்ணாலும் அரிசி கண்டிப்பாக ஊற வச்சு தான் வச்சுருக்கணும். மேக்ஸிமம் ஒரு 2 ஹவர்ஸ் ஆச்சு இது ஊறணும். நீங்கள் வீட்டில் இருக்க அரிசியை கூட நீங்கள் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவீங்களா, அந்த அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா இட்லி அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு தான் இட்லி அரிசி ஊற வச்சுருக்கேன். இது நல்லாவும் ஊறிடுச்சு. நம்ம இதை தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். நாங்கள்லாம் சின்ன வயசில் இதை செஞ்சு சாப்பிட்றப்ப வீட்டில் வந்துட்டு ரேஷன் அரிசி இருக்குல்ல, அதைத்தான் கொடுத்து விடுவாங்க. போய் எதாவது செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்ட்டு. ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் இலை ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு 10 இலைக்கிட்ட நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
இதை நீங்கள் சளிக்குன்னு சாப்பிட்டு ரொட்டி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உப்பு போடாமல் தான் பண்ணுவாங்க. ஏன்னா சளிக்கு அந்த உப்பெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. சளிக்குன்னு பண்ணுறப்ப சும்மா நீங்கள் ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்றதுனா உப்பை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் காரத்துக்கு வந்துட்டு மிளகாய் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணக்கூடாது. ஒன்லி பெப்பர் மட்டும்தான் நீங்கள் ஆட் பண்ணணும். அவங்க காரத்தை தகுந்த மாதிரி நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. மொத்தமாக தண்ணி விட்டு அரைச்சிடாதீங்க. இது வந்து நம்ம பூரி ஆனால் வடை தான், சாரி பூரி தான், ஆனால் வடை மாதிரி தட்டி போடுறப்ப கொஞ்சம் நீங்கள் சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு இருக்கும் அந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா கவலைப்பட வேணாம். தோசை மாவு மாதிரி ஊற்றி கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொட்டி மாதிரி பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் இப்படியே கூட ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி தோசை தவா ஹீட் ஆனோடனேயே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரொட்டியெல்லாம் தட்டுவீங்கள்ல, அந்த மாதிரி தண்ணியை தொட்டு தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் பூரி மாதிரி பண்ண போகிறீங்க இல்லை வடை மாதிரி பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சமாக அரிசி மாவு மட்டும் இதில் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொட்டிக்குன்னா இப்படியே நீங்கள் பண்ணிடலாம். மேக்ஸிமம் ஒரு 1/4 டம்ளர் குறைவாக தான் தண்ணியே தேவைப்படும். தண்ணி ரொம்ப தேவைப்படாது. தண்ணி மட்டும் பார்த்து அரைச்சிட்டிங்கன்னா சூப்பராக அரைப்பட்டு வந்துடும். இதை சில பேர் கல்யாண முருங்கைன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைட்லாம் இதுக்கு பேர் முள்ளு முருங்கை தான். இப்போது நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். வீட்டில் இட்லி இடியாப்பா மாவு இந்த மாதிரி வச்சுருப்பீங்களா, அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது டேஸ்ட்டு வந்துட்டு குட்டீஸ்லேருந்து எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட்டில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. டேஸ்ட்டை அதிகப்படுத்தும் தான் தவிர அந்த கசக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஸ்கூல் படிச்சுட்டு அப்படியே பஸ்ஸில் போகிறப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அதை தெருவில் அப்படியே போட்டு விற்றுட்ருப்பாங்க. நல்லா குட்டி குட்டியாக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். குட்டி குட்டி வடைலாம் பார்க்கவே அழகாக இருக்கும் ஈவினிங் டயத்தில் போகிறப்பெல்லாம். இது கிராமத்தில் ஈஸியாகவே கிடைக்கும். எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் எங்கள் ஊர்லலாம் அதை வச்சுருப்பாங்க. அப்படியே காம்பவுண்ட் வால் மாதிரி அப்படியே நட்டு வச்சுருப்பாங்க வீட்டில். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே வாழை இலை இல்லை பிளாஸ்டிக் பேப்பர் எதுனாலும் எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி துணி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. லைட்டாக தண்ணி நனைச்சி எடுத்துக்கோங்க. இதை குட்டி குட்டியாக ஒரு பால்ஸ் மாதிரி உருட்டிக்கோங்க. ரொம்பவும் தின்னாகவும் இல்லாமல் ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் லைட்டாக அப்படி தட்டி விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க எல்லாத்தையும். இந்த மாதிரி எல்லாத்தையும் தட்டி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. மொத்தமாக போட்டு பொரிக்காதீங்க, ஒன்று ஒன்றா போட்டு பொரிங்க. இந்த மாதிரி தான் உப்பி வரும். லைட்டாக ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக பூரி ரெடி ஆயிரும். அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சா தான் உள்ளேலாம் நல்லா வேகும்.
முள்ளு முருங்கை வடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே ஒரு பொடி போடுவாங்க. வாங்க அந்த பொடியும் நம்ம எப்படி பண்ணுறோன்னு பார்த்துடலாம்.
காய வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய் வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் பெப்பர், அரை ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இதை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. இது அந்த பூரியை நீங்கள் அப்படியே சாப்பிடக்கூட சூப்பராக இருக்கும். சட்னி எதுவுமே தேவைப்படாது. ஆனால் இது பொடி போட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ரொட்டிக்கும் அப்படி தான், நீங்கள் அப்படியே சாப்பிட்றலாம். இதுக்கு சட்னி பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது, தேவையே படாது சட்னி. அவ்வளோ ருசியாக இருக்கும் அந்த பூரி சாப்பிட்றப்ப. நம்ம வீட்டில் இருக்க கிட்ஸுகளுக்கு அப்பப்போ இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம கொடுத்துட்டே இருந்தால் தான் இந்த மாதிரி ரெசிபி இருக்குன்னு அவங்களுக்கும் தெரியும். நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிக்க நீங்கள் இந்த வடையை இது சாப்பிட்றதுக்கு பேசாமல் நீங்கள் ரொட்டி மாவுல செஞ்சு கூட சாப்பிட்லாம். அதே டேஸ்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
நல்லா செவந்துருச்சு பாருங்கள். நல்லா வாசனை வரும், அந்த உளுந்தோட ஃப்ளேவர் நல்லாவே வரும். அப்போ அடுப்பை அணைச்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு செவந்திருக்குன்னு. இதை ஆறணும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் ஒரு பச்சை மிளகா, ஒரு மிளகாவை மட்டும் நீங்கள் வந்துட்டு கம்மி பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. இது வாசனையே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நிறையா கூட நீங்கள் பண்ணி கூட வச்சுக்கலாம். சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
பொடியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே அந்த பொடி அந்த வடையில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்திக்கலாம். பாய், thank you.